ஜாவேதியோ நசீரையும் வர சொல்லுங்க. ஜாவேத் சொன்னது உண்மைதான். பண்டித ராமகிருஷ்ணன் நம்ம முன்னாடி உயிரோட தான் இருக்காரு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நசீர் சொன்னது பொய்ன்னு ஆயிடுச்சு. அதனால இப்போ ஜாவேத் பொழைச்சிட்டா. ஜாவேத்துக்கு விடுதலை கொடுங்க. ஆனா நசீரை நடு ரோட்ல தூக்குல போட்டு தொங்க விடுங்க. அதுதான் சரியான தண்டனை. எல்லாரும் அதை பார்க்கணும்.
ஹுசூர், ஹுசூர், நான் உங்களுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன். ஹுசூர், கொஞ்சம் கருணை காட்டுங்க ஹுசூர். ஹுசூர், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஹுசூர்.
நீங்க என் நாட்டுக்கு வந்தது இல்லாம என் கண்ணை பார்த்து பேசி என்னோடு இருக்கிறவங்க எப்பேற்பட்டவங்கன்னு எனக்கு உணர்த்திட்டீங்க பண்டிதரே. அதுக்கான தண்டனையும் கண்டிப்பா கிடைக்கும். சொல்லுங்க, உங்களை எப்படி தண்டிக்கணும்?
நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, இந்த ஹிந்துஸ்தான்ல சிறந்த மகாராஜானா அதை நீங்க தானே நீங்களே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களாமே. எனக்கும் அந்த மாதிரி சில ராஜாக்களை தெரியும். அவங்களும் நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா யாரும் தன்னை பத்தி இப்படி சொல்லிக்கிறது இல்ல. ஏன் அவங்க சிறந்த ராஜானா அவங்களே அதை பத்தி யார்கிட்டயும் சொல்லிக்கிறது கிடையாது. அப்புறம் அதுல ஒரு ராஜா தான் என்னோட மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர். ஒரு ராஜாக்கு ரொம்ப முக்கியமா இருக்க வேண்டிய குணம்னா அது இதுதான். அப்பதான் அவங்கள ஒரு மகான்னு சொல்லிக்கிறதுல அர்த்தம் இருக்கு. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா உங்ககிட்டயும் அந்த குணத்துக்கான எந்த குறைச்சலும் இருக்காது. ஒருவேளை அப்படி இருந்தா அப்போ நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க, இப்போ என்ன என்ன பண்ணணும்னு.
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க சொன்னபடி உங்க மேல நான் கருணையை காட்டினேனா சரித்திரத்துல இந்த பாபருக்கு கருணையுள்ள ராஜான்னு பேரு வரும், அப்படித்தானே? <laughs> அப்ப சரி, நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன்.
பண்டிதரே, நீங்க தைரியமா என் நாட்டுக்குள்ள வந்த காரணம் என்ன?
மகாராஜா, ரெண்டு மனசு இருந்தா ரெண்டு சாதாரண மனுஷனோடதாவும் இருக்கலாம், இல்லனா ரெண்டு மகானோடதாவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட மனசுல ஏதாவது கெட்டது ஆக்கிரமிச்சிருந்ததுன்னா அதை சுத்தப்படுத்துறதுக்கான ஒரே சிறந்த வழி என்ன தெரியுமா? சிரிக்கிறது, சிரிக்க வைக்கிறது. நான் என்னோட குரல்ல உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு வந்திருக்கேன். அதனால இப்ப உங்ககிட்ட நகைச்சுவையை பகிர்ந்துக்க போறேன். இதனால நமக்கு மத்தியில ஒரு நல்ல பந்தம் ஏற்படலாம்.
ஜகப்பனா, எனக்கு என்ன தோணுதுன்னா, நசிருதீன் சொன்னபடி இவரோட மகாராஜா இவரை தூக்குல போட சொன்னது உண்மைதான் நினைக்கிறேன். இவரோட மகாராஜா இவரை தூக்குல போடுறதுக்கு முடிவு எடுத்தப்போ இவருக்கு மூளை குழம்பி போச்சுன்னு நினைச்சு விட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். இவருக்கு மனநிலை சரியில்லைன்னு சொல்லி தூக்குல போடாம விட்டுருப்பாரு. பின்ன மூளை சரியா இருக்கிறவன் உங்க முன்னாடி இப்படி வந்து பேச முடியுமா?
நான் போர் தொடுத்து உங்க நாட்டை ஜெயிக்கலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்படியும் ஜெயிக்கலான்னு சொல்றீங்க. போருக்கு முன்னாடியே விஜயநகரத்தை காப்பாத்தலான்ற எண்ணத்துல தானே சொல்றீங்க. சரி, நாளைக்கு என்னோட தர்பார்ல நீ நினைச்ச மாதிரியே போட்டிய உன்ன மாதிரி ஒருத்தன் வச்சு மோதிக்கலாம். அப்போ அவனுக்கு முன்னாடி உன்னோட திறமையை நீ காட்டு. நாளைக்கு பார்க்கலாம், என் ஆளோட அறிவா இல்ல உன்னோட அறிவான்னு. ஒருவேளை என்னோட தர்பார்ல நீ எல்லாரையும் உன்னோட அறிவால சிரிக்க வச்சிட்டன்னா உனக்கு நான் உறுதி அளிக்கிறேன், விஜயநகரத்து மேல தாக்குதல் நடக்காது. ஒருவேளை அப்படி நடக்கலைன்னா நீ உயிரா நினைக்கிற விஜயநகரத்தோட ராஜா கிருஷ்ணதேவராயரோட உயிர் பிரிஞ்சு போறத நீ உன் கண்ணால பாப்ப.
ரொம்ப நன்றி மகாராஜா. நீங்க எனக்கு ரொம்ப பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கீங்க. நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிற இதுல கண்டிப்பா தோக்க மாட்டேன். ரொம்ப நன்றி.
மந்திரியாரே.
சொல்லுங்க அரசே.
நம்ம அரண்மனைக்கு வந்திருக்கிற விருந்தினருக்கு நாம கொடுக்க போற மரியாதைய பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு கொடுங்க. கூடவே இவர் கூட வந்திருக்கிற மத்தவங்களுக்கும் நல்லபடியா மரியாதை கொடுத்து தங்க வைங்க.
சிவ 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 சிவா, அந்த பண்டிட் ராமகிருஷ்ண சாவுக்கு ரொம்ப பக்கத்துல போயிருக்கானே.
குருஜி, அப்படி போறவங்கள கடவுளே நினைச்சாலும் காப்பாத்த முடியாது.
என்ன அண்ணா?
யோசிங்க குருவே, யோசிங்க. கொலப்பசியோட இருக்க சிங்க குகையில ஒரு முயல் போனா என்ன ஆகும்னு யோசிங்க குருவே.
அட முட்டா பயலுகளா, என்ன விளையாடுறீங்களா? யார சிங்கம்னு சொல்றீங்க, யார முயல்னு சொல்றீங்க? என்னையா முயல்னு சொல்றீங்க?
இல்ல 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 அப்படி இல்ல குருஜி. சேஷா பாபரை தான் அந்த கொலப்பசியில இருக்கிற சிங்கம்னு சொல்றோம். அந்த பண்டிட் ராமகிருஷ்ணாவை தான் சின்ன முயல்னு சொல்றோம்.
குருவே, அது பண்டித ராமகிருஷ்ணன் இல்லையே, பார்க்க அவரை மாதிரி தான் இருக்கு.
குருஜி, பண்டிட் ராமகிருஷ்ணனுக்கு அப்புறம் வாங்க போறது நீங்க தான். உங்களை அந்த சிங்கத்தோட கூண்டுக்குள்ள போட்டு அடிக்க போறாங்க.
சிங்கத்தோட கூண்டுக்குள்ளையா? சிங்கத்தோட கூண்டுக்குள்ள நான் ஏன் போகணும்?
குருவே, மறந்துட்டீங்களா? நீங்க பண்டித ராமகிருஷ்ணனுக்கு ஆசீர்வாதம் பண்ணும்போது என்ன வாக்கு கொடுத்தீங்கன்னு? நீங்க உங்க தாய் நாட்டுக்காக, மகாராஜா கிருஷ்ணதேவராயருக்காக என்ன வேணா பண்ணுவீங்கன்னு சொன்னீங்கல்ல.
குருஜி, நீங்க ஒரே ஒரு தடவை சிங்கத்தோட கூண்டுக்குள்ள போயிட்டீங்கன்னா கண்டிப்பா திரும்பி வரவே முடியாது.
இது பண்டிட் ராமகிருஷ்ணா இல்ல. ஈஸ்வரா, இன்னைக்கு நானே சுயமா பண்டிட் ராமகிருஷ்ணாவோட உயிருக்காக வேண்டிட்டு இருக்கேன். ஒருவேளை பண்டிட் ராமகிருஷ்ணன் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா அதுக்குண்டான தண்டனையை இன்னைக்கு கொடுக்காதீங்க, வேற ஒரு நாள் கொடுத்துக்கங்க. புரிஞ்சுதா கடவுளே? ரொம்ப நன்றி.
உன்னை எப்படி அடிச்சு விசாரிச்சாதான் உண்மையை சொல்லுவ. வாடா.
என்ன சொல்றாங்க இவங்க? தனிமணி, என்ன சொல்றாங்கன்னு புரியலையே.
போய் கேட்டுட்டு வரேன் குருஜி.
போய் கேட்டு வரோம். வீரர் ஐயா, நீங்க இப்ப சொன்னீங்களே, அதுக்கான அர்த்தம் என்ன?
என்னது? வாங்க.
குருவே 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 குருவே, அர்த்தம் என்னன்னு கேட்டோம்ல, இப்படி அடிக்கிறது அதோட அர்த்தமா?
அவங்க சொல்றதுக்கு அதுதான் அர்த்தமா?
ஆமா குருஜி, அதுதான் அர்த்தம்.
இங்க பாருங்க, நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா கூட வந்தவங்க தானே?
ஆமா.
நீங்க கொஞ்சம் இந்த பக்கமா வாங்க.
மாட்டேன்.
இல்ல இல்ல, இவர் மட்டும் தான் பண்டிட் ராமகிருஷ்ணா கூட தனியா வந்திருக்காரு. நாங்க இல்ல, நாங்க இல்ல, இவரை மட்டும் கூட்டிட்டு போங்க.
நான் மட்டும் ஏன் தனியா போகணும்? முட்டாளுங்களா, இப்படிதான் குருவை தனியா தவிக்க விடுவீங்களா?
யாரு குரு? யாருக்கு குரு? வீரர் ஐயா, நாங்க இவர் கூட வரல, இவருக்கு சிஷ்யராவும் இருந்ததில்ல. யார் நீங்க? எங்களுக்கு உங்களை தெரியாது.
அங்க பாருங்க குருஜி, பண்டிட் ராமகிருஷ்ணா வந்துட்டாரு. எப்படி போனாரோ அப்படியே திரும்பி வந்திருக்காரு.
குருஜி, நமக்காக ஓய்வு எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க, வாங்க போலாம்.
அப்படியா? வாங்க, எனக்கு ரொம்ப சோர்வா தான் இருக்கு, வாங்க வாங்க.
மகாராஜா, நம்மளோட ஒற்றை ஒருத்தன் என்ன செய்தி கொண்டு வந்திருக்கான்னா, பண்டிதர் ராமகிருஷ்ணா ஆக்ரா போய் சேர்ந்துட்டாரு.
போயிட்டாரா?
ம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா என்ன மாட்டி விட்டுக்கிட்டே இருக்காரு. ஒன்னும் அவரோட பேச்சுல இல்ல, அவரோட பேச்சோட பாவனைகள்ல, இல்லைன்னா அந்த பாவனைகளுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாட்டி விட்டுக்கிட்டே இருக்காரு. இப்ப ரொம்ப மோசமாவே நான் மாட்டிருக்கேன்னு எனக்கு தோணுது. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். பண்டிதர் ராமகிருஷ்ணா சொன்னதுனால நான் அதை ஒத்துக்கிட்டு அவரை அங்க அனுப்பி வச்சுட்டேன்.
மகாராஜா, எனக்கு உங்களோட உங்களோட கவலை என்னன்றது நல்லாவே புரியுது.
உங்களால புரிஞ்சுக்க முடியாது. ஒருவேளை ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா என்ன பண்றது? பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட அம்மாவுக்கு, அவரோட மனைவி சாரதாவுக்கு நான் என்ன பதில் சொல்றது மகாமந்திரி?
ஒரு உயிருக்கு ஆபத்துனா என்ன ஆக போகுது? இந்த ஒரு உயிரை வச்சுதானே ஆயிரம் பேர் ஆபத்துல இருந்து காப்பாத்த போறீங்க மகாராஜா.
நீங்க என்ன மன்னிக்கணும் அம்மா.
நீங்க ஒரு மகாராஜா, நீங்க மன்னிப்பு கேட்கறது சுத்தமா சரி கிடையாது.
மன்னிப்பு கேட்கிற நிலைமையில தான் இருக்கேன். நான் தான் பண்டிதர் ராமகிருஷ்ணா சொன்னதை கேட்டு அவர் ஆக்ரா போறதுக்கு அனுமதி கொடுத்தேன்.
மகாராஜா, இந்த நாட்டோட காரியத்துக்காக எந்த பையன் போறானோ அவனை நினைச்சு கவலைப்படக்கூடாது. நீங்க அதுக்கு பெருமைப்படணும். என்னோட பையன் என்னோட பெருமை. அவன் மேல எனக்கு ரொம்ப மரியாதை இருக்கு. அவனை எப்படிப்பட்ட பரீட்சையில கொண்டு போய் நிறுத்தினாலும் அவன் கண்டிப்பா நேர்மையான பாதையில தான் போவான். அவன் என்னோட நம்பிக்கைய எந்த காரணத்துக்காகவும் உடைக்க மாட்டான். மகாராஜா, இதுல வருத்தப்பட வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். எனக்கு ஒரே பையன்தான் இருக்கான். எனக்கு இன்னும் நிறைய பசங்க இருந்திருந்தா, அவங்களும் யோசிக்காம இந்த நாட்டுக்காக என்ன வேணா செய்ய தயாரா இருந்திருந்தா அது எனக்கு பெருமைதான். நாட்டோட பாதுகாப்புக்காக என்னோட பையனை தேர்ந்தெடுத்திருக்காங்க. மகாராஜா, நீங்க கவலைப்படாதீங்க. என்னோட ராமா கிட்ட புத்தி கூர்மை, வாத திறமை ரெண்டு ஆயுதமும் இருக்கு. அது எந்த பிரம்மாஸ்திரத்தை விடையும் குறைஞ்சதில்ல. அது எப்படிப்பட்ட சக்திசாலிங்க கிட்டயும் இருக்காது. அப்புறம் என்னோட ராமாக்கு அந்த ரெண்டு அஸ்திரத்தையும் சேர்த்து எங்க எப்படி பயன்படுத்தணும்னு நல்லாவே தெரியும்.
ஆமாம்மா, நீங்க சரியா தான் சொல்றீங்க. நம்ம பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு ஒண்ணுமே ஆகாது.
ஒருவேளை ஏதாவது தப்பு நடந்தா கூட நான் அத ரொம்ப பெருமையோட மனசார ஏத்துப்பேன். சொந்த தாய்நாட்டுக்காக உயிரை தியாகம் பண்ற வாய்ப்பு எல்லாருக்கும் சுலபமா கிடைக்காது. அவனை பெத்தெடுத்தது என்னமோ நான் தான். ஆனா அவனோட தலையெழுத்தும் தர்மமும் இந்த நாட்டுக்கு மட்டும்தான் சொந்தம். அவனோட கடமை அவனோட உயிரை விட ரொம்ப பெருசு.
தைரியமா இருங்க சாரதா தேவி. நீங்க சரியா சொன்னீங்க அம்மா. ராமகிருஷ்ணாக்கு எதுவும் ஆகாது. எந்த பையனுக்கு இப்படி ஒரு அம்மா இருக்காங்களோ, எந்த அம்மா கிட்ட இப்படி ஒரு எண்ணம் இருக்கோ, அப்படிப்பட்ட பையனுக்கு என்ன ஆகப் போகுது? அவங்களுக்கு வாழ்வோ சாவோ ரெண்டுலயுமே தேவையான அந்த முக்தி கிடைக்கும். நீங்க ரொம்ப பெரியவங்க அம்மா. இது விஜயநகரத்தோட புண்ணியம்மா. இப்படி ஒரு அம்மா இங்க வாழ்றது. உங்க பையன் மாதிரி ஒருத்தன் இங்க பிறந்ததுக்கு.
பண்டிட் ராமகிருஷ்ணா, சிறப்பு விருந்தினருக்கான அறைய நமக்காக ஏற்பாடு பண்ணி இருக்கிறதா சொன்னியே, இதுதான் அந்த விருந்தினர் அறையா?
இல்ல குருஜி, இல்ல குருஜி, இது விருந்தினருக்கான இடம் இல்ல, இது உங்களுக்கு காரியம் பண்றதுக்கான இடம் குருஜி. இது அந்த பாபர் எதுக்காக பண்ணிருக்காரு தெரியுமா? இங்க வந்தவங்கள அடுத்த நாளே மரண தண்டனை கொடுக்கறதுக்கான இடம் இது.
அட கடவுளே, எங்க வந்து மாட்டிருக்கோம் நம்ம?
பாவம் குருஜி சாக போறாருன்னு அவரை ஏத்துக்கிட்டாரு போல. அதனாலதான் இப்படி பைத்தியம் மாதிரி சிரிச்சிட்டு இருக்காரு பாவம்.
குருவே குருவே, இந்த மாதிரி ஒரு நாடகத்தை போட்டு இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம்னு நினைக்கிறீங்களா குருவே? இது பாபரோட நாடு, விஜயநகரம் இல்ல. இங்க பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் கூட பண்ண மாட்டாங்களாம். நீங்க என்ன பண்றீங்க குருவே?
ஐயோ.
அடடா குருஜி, எழுந்துருங்க எழுந்துருங்க. பாத்து பாத்து, மெதுவா மெதுவா, எழுந்துருங்க எழுந்துருங்க எழுந்துருங்க.
ஐயா ஐயா பாத்து சாமி.
இந்த மாதிரி இடத்துல ஒரு மிருகம் கூட வசிக்க முடியாதே. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ராஜகுரு தத்தாச்சாரியாவை தங்க வச்சிருக்காங்களே. நிறுத்து.
ஏய், அட
ஐயோ குருஜி உட்காருங்க.
என்னோட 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 அவமானம் அவமானம்.
குருஜி, இந்தாங்க இந்தாங்க தண்ணி குடிங்க.
ஐயோ
குடிங்க குருவே.
பாத்து பாத்து மெதுவா.
இங்க பாருங்க குருஜி, நாம இங்க ஓய்வெடுக்கிறதுக்காக வரல, நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்காக தான் இங்க வந்திருக்கோம். இப்போதைக்கு நீங்க இதை ஒரு யுத்த பூமியா நினைச்சுக்கோங்க. நாம நாலு பேரும் வீரர்கள், நம்ம நாட்டை பிரச்சனையில இருந்து காப்பாத்த வந்திருக்கோம்.
வீரர்களா? எப்படி பண்டிட் ராமகிருஷ்ணா எங்களை பார்த்தா போராடுற வீரர்கள் மாதிரி உங்களுக்கு தெரியுது? நாங்க வெறும் பண்டிதர்கள் தான்.
தனி, நான் ஒவ்வொரு பண்டிதருக்குள்ள இருக்கிற புத்திங்கிற சக்தியை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். பாபர் நம்மள திசை திருப்ப பாக்குறாரு. இப்படி நம்ம சக்தியை வீணடிச்சு கவனத்தை திசை திருப்ப பாக்குறாரு. ஆனா நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் பாபர் நிம்மதியா தூங்கட்டும். அதுக்குள்ள நாமளும் நம்மளோட வேலையை தெளிவா பண்ணுவோம். நடக்க போற யுத்தத்தை தடுக்கணும்னா நிச்சயமா நாம இது எல்லாத்தையும் தாங்கிக்கணும். வாங்க, இந்த யுத்தத்தை தடுத்து நிறுத்துவோம். நம்ம தாய் நாட்டையும் நம்ம மகாராஜாவையும் நாம ஜெயிக்க வச்சாகணும்.
செகண்ட் ஷா ஹுசூர், நாளைக்கு பண்டித் ராமகிருஷ்ணா பண்ண போற நகைச்சுவையில சிரிப்பு வருமா என்னன்னு தெரியல. ஆனா அவர் எடுத்திருக்க இந்த முட்டாள்தனமான சவாலை பார்த்தா சிரிப்பு கண்டிப்பா வருது. சிரிக்க வச்சு ஒரு விதத்துல ஜெயிச்சிடலான்னு பாக்குறான். <laughs> சிரிக்கிறது, சிரிக்க வைக்கிறது, யுத்தத்தை ஜெயிக்கிறது. ஜாபனா, கபன் எப்பவுமே நல்லா நகைச்சுவை பண்ணுவாரு. அவருக்கு முன்னாடி பெரிய நிபுணர்களும் தோக்குறத நான் பார்த்திருக்கேன். இந்த பண்டித் ராமகிருஷ்ணாலாம் ஒரு ஆளே இல்ல.
அமைச்சரே,
சொல்லுங்க ஹுசூர்.
எதிரிய நாம நேருக்கு நேரு சந்திச்சுதான் தாக்குதல் நடத்தணும். இப்படி முதுகுக்கு பின்னாடி தாக்குதல் நடத்தக்கூடாது.
அப்படின்னா ஹுசூர், எதிரிய நம்ம எப்பவுமே பலவீனமா நினைக்க கூடாது.
பண்டித ராமகிருஷ்ணா மாதிரி ஆளுங்கள தோக்க மாட்டாங்க, தோக்கடிக்கப்படணும்.
ஜப்பனா, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு ராத்திரி அவனுக்கு கடைசி ராத்திரி ஆக்கிடலாம்.
இல்ல இல்ல, அதுக்கு அவசியம் இல்ல. மந்திரியாரே, எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. இந்த உலகத்துல எல்லாத்தையும் விட எது எனக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஜபனா, அது வேட்டையாடுறது தான்.
சரியா சொன்னீங்க. நான் எதுக்காக திரும்ப திரும்ப வேட்டைக்கு போறேன்னு உங்களுக்கு தெரியுமா? வேட்டைக்கு போனா ஏதாவது ஒரு மிருகம் என்ன பார்த்து பயந்து தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணும்போது அத பார்க்கவே ஆனந்தமா இருக்கும். அது உயிருக்கு பயந்து ஓடுறத பார்க்க என் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த சூழ்நிலையில தான் ராமகிருஷ்ணன் இங்க வந்திருக்கான். சாக போறது உறுதி. அதுக்கு முன்னாடி அவன் பயத்தை நான் பார்க்கணும், அவன் தவிப்ப நான் ரசிக்கணும்.
ஜபனா, பண்டித் ராமகிருஷ்ணா அவனோட நகைச்சுவையை வச்சு எல்லாரையும் சிரிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். அப்ப அதுக்கு நாம எப்படி தயாராகிறது?
தயாராகணுன்ற அவசியம் இல்லை. எதிரிய நாம வேரோடு அழிக்கணும். சிரிக்கிறது என்னமோ உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நாளைக்கு சிரிக்கிறவன் உயிரோடு இருக்க போறதில்ல. நாளைக்கு யாரும் தர்பார்ல வாயை திறந்து சிரிக்க கூடாது. அப்படி சிரிக்கிறவங்கள ஒரேடியா மேல அனுப்ப வேண்டியதுதான்.
சரிங்க ஹுசூர்.
<laughs>